தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. காசிக்கு இணையான காலபைரவர் தலமாக திகழும் அம்மாசத்திரம் சப்தரிஷீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் இந்த காணொளி மூலம் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கும்பகோணத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது அம்மாசத்திரம் சப்தரிஷீஸ்வரர் திருக்கோவில். சப்த ரிஷிகளான மரிசி, அத்ரி, புலஸ்தியர், பிருகு, ஆங்கிரசர், வசிஷ்டர், பரத்வாஜர் ஆகியோர் இந்த தலத்தில் தவமிருந்து ஈசனை வழிபட்டதால் இத்தலத்து ஈசனுக்கு சப்தரிஷீஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டிருக்கிறது. ருத்ராட்ச பந்தலின் கீழே இறைவன் அமைந்திருக்கிறார். இறைவியின் திருநாமம் ஞானாம்பிகை. தஞ்சை அரண்மனை தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட 88 கோவில்களுள் இந்த ஆலயமும் ஒன்று. புண்ணிய தலமான காசியை காலபைரவர் கஷேத்திரம் என்று புராணங்கள் கூறுகிறது. காசியில் வாழ்பவர்கள் இறைவன் திருவடியை அடையும் பொழுது அவர்கள் யமவாதம் இன்றி முக்தி அடைகிறார்கள் என்பது புராணங்கள் உணர்த்தும் உண்மையாகும். ஏனெனில் காசியை அதன் 8 திக்கிலும் 8 விதமான பைரவர்கள் காத்து அருள்வதாக ஐதீகம். இதனால் காசி காலபைரவர் கஷேத்திரம் என்று வணங்கப்படுகிறது. காசிக்கு இணையான தலம் காசினியில், அதாவது பூமியில் இல்லை என்ற முதுமொழிக்கு இதுவே காரணம். ஆனால் காசியைப் போலவே கோவில் நகரமான கும்பகோணத்தையும் 8 பைரவர்கள் காத்து அருள்வதாக புராணங்கள் தெரிவிக்கிறது. அந்த வரிசையில் அம்மா சத்திரம் என்ற இந்த தலத்தில் அருள்பாலிக்கும் கால பைரவர் காசிக்கு இணையான பெருமையும் முக்கியத்துவமும் வாய்ந்த சக்தி வாய்ந்த மூர்த்தமாகும். அதாவது பவிஷ்யோத்ரா புராணத்தில் காசியில் இருப்பவர்களுடைய பாவங்களை கூட போக்கும் சக்தி கொண்டவராக இந்த அம்மா சத்திரம் காலபைரவர் திகழ்கிறார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இங்கு பைரவரின் வாகனத்தில் முகம் வடக்கு முகமாக நோக்கி இருப்பதால் பிதுர் தோஷங்கள் நீங்கும் என்பதும், தேய்பிறை அஷ்டமியில் இங்கு வந்து வழிபட்டால் நவகிரக தோஷங்கள் கூட நீங்கிவிடும் என்பதும் ஐதீகம். மேலும் மனநிலை பாதிப்பு, தீய சக்தியால் பாதிப்பு, செய்வினை தோஷங்கள், அமைதியின்மை முதலான பல துன்பங்களுக்கு தேய்பிறை அன்று, அதாவது தேய்பிறை அஷ்டமி அன்று இந்த தலத்திற்கு வந்து பைரவருக்கு வழிபாடு செய்தால் அது அந்த தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகிவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தலத்தில் அருள் புரியும் ஸ்ரீ கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி நன்னாளில் விசேஷ ஹோமங்களும் சிறப்பு அபிஷேகங்களும் நடைபெறுகிறது. இந்த பைரவர் சனி பகவானுக்கு குருவாகவும் தெய்வமாகவும் விளங்கி காலத்தை இயக்குவதால் கால பைரவர் என்று பெயர் பெற்றிருக்கிறார். இங்கு பைரவரின் வாகனத்தின் முகம் நான் முன்னர் குறிப்பிட்டது போல வடக்கு நோக்கி இருப்பதால் பிதுர் தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த கால பைரவருக்கு ஜனவரி 4 அன்று காலை 10 மணிக்கு ருத்ராபிஷேகம், 12 மணிக்கு மகா தீபாராதனை, மாலை 5 மணிக்கு அஷ்டமி பெருவிழா சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், சந்தன காப்பு அலங்காரம், தீபாராதனை, வடமாலை அணிவித்தல் ஆகியவையெல்லாம் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. மேலும் இந்த தலத்தில் அருள் புரியும் ஸ்ரீ மாங்கல்ய மகரிஷி என்ற முனிவருக்கும் மற்றும் அவருக்கு எதிரிலேயே அமைந்திருக்கும் சப்த ரிஷிகளுக்கும் அபிஷேகம் செய்து வழிபட்டால் கூடிய விரைவிலேயே திருமணம் கைகூடி வரும் என்றும் சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். பஞ்ச கன்னிகளாகிய மகேஸ்வரி, பிரம்மஹி, வைஷ்ணவி, கௌமாரி, இந்திராணி ஆகியோருடைய சிலைகள் எல்லாம் இங்கு அழகாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. சிவகங்கை தீர்த்தம் என்று இந்த ஆலயத்திற்கு ஒரு தீர்த்த குளம் அமைந்திருக்கிறது. அந்த திருக்குளத்தில் நீராடினால் குஷ்டம் மற்றும் தீராத நோயெல்லாம் நீங்கிவிடும் என்றும் சொல்கிறார்கள். சித்தர்கள் போற்றிய செல்வரான சிவபெருமான் ஆலயத்தின் கருவறையில் கருணையே வடிவாக ருத்ராட்ச பந்தலின் கீழே அமர்ந்து அருள்பாலிக்கும் திவ்ய திருக்காட்சியை இந்த ஆலயத்தில் நம்மால் வணங்க முடியும். ஞானத்தின் வடிவமாக விளங்கும் ஸ்ரீ ஞானேஸ்வரனின் வாம பாகத்தை பெற்ற அம்பிகை ஸ்ரீ ஞானாம்பிகை என்னும் திருநாமத்தோடு அருள்பாலிக்கிறாள். இங்கு தன்னை சரணடைந்த பக்தர்களுக்கு அபயமளித்து வேண்டிய வரமெல்லாம் அருளும் வரப்பிரசாதியாக ஞான ஒளி பொங்கும் திருமுகத்தில் புன்னகை மலர கண்களில் கருணை வெள்ளமென பொங்கி வர அருட்காட்சி கொடுக்கிறாள் அம்பிகை ஸ்ரீ ஞானாம்பிகை. அன்னை சந்நிதியில் உள்ள மண்டபத்தில் உட்புற விதானத்தில் 12 ராசிகள் பொறிக்கப்பட்டிருப்பதோடு நடுவிலே பக்கத்திற்கு 9 கட்டம் என்னும் அமைப்பில் 81 கட்டங்களுடன் நவகிரக சக்கரம் கல்லினால் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு கட்டத்திலும் 1 முதல் 9 வரை உள்ள எண்களின் தமிழ் வடிவம் இலக்கமாக பொறிக்கப்பட்டிருக்கிறது. எந்த வரிசை கட்டத்தை கூட்டினாலும் அந்த எண்கள் 45 என்ற எண்ணிக்கையை கொடுக்கிறது. இதன் கூட்டுத்தொகை 9. நவகிரகங்கள், அதாவது 9 நவகிரகங்களின் சுழற்சியை குறிக்கும் வகையில் விஞ்ஞான வானியல் பூர்வமாக உணர்த்தும் அரிய அமைப்பு இது என்று சொல்கிறார்கள். 12 ராசிகளையும் உள்ளடக்கிய தமிழ் எண்கள் கொண்ட ஒரே நவகிரக சக்கர கல்வெட்டு இந்த ஆலயத்தில் மட்டும்தான் அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவனையும் அன்னையையும் வணங்குவதோடு காலம் தாழ்த்தாது கை கொடுத்து அருள்பாலிக்கும் அந்த கால பைரவர் சந்நிதியில் வழிபட்டால் நமது கஷ்டங்கள் யாவும் உடனே தீர்ந்துவிடும் என்பது உறுதி.
தட்சண கங்கை என்று பூஜிக்கப்படும் காவிரி நதிக்கரையின் தென்புறத்தில் கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவிலுக்கு கிழக்கே 5 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவிடைமருதூர் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவிலுக்கு மேற்கே 4 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது அம்மாசத்திரம் திருத்தலம். கும்பகோணத்திலிருந்து நகர பேருந்துகள், தனியார் பேருந்துகள் எல்லாம் இயக்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.